புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
கல்வியில அதிமுக ஆட்சியில பாருங்க, ஒரு நாடு சிறந்து வளர வேண்டும் என்றால் கல்வியில ஒரு புரட்சியும் மறுமலர்ச்சி அதிமுக ஆட்சியில ஏற்படுத்தப்பட்டு விட்டது. இன்றைக்கு பல துறை இன்னைக்கு அரசாங்கத்தில் இருக்குது. இன்னைக்கு அதிகமா நிதி ஒதுக்கீடு செய்த துறை கல்வித்துறை. இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற காலகட்டத்திலே இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சு கல்வியில் ஒரு புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு கல்வி நிறைந்த மாநிலமாக உருவாக்கத்திற்கு அடித்தளமிட்ட கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதிமுக ஆட்சியில் தான் இன்றைக்கு பள்ளிகள் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டது. அதனால் கற்போட எண்ணிக்கை அதிகரிச்சது. அதிமுக ஆட்சியில் தான் நிறைய கல்லூரிகளை திறந்தோம். ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சிருக்கிறோம். தமிழக வரலாறுலேயே, இந்திய வரலாறுலேயே எந்த மாநிலத்திலும் ஓர் ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்றை படைத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை பத்தாண்டு அதிமுக ஆட்சியில சுமார் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான சிறப்பான சிகிச்சை அந்த மருத்துவமனை மூலமாக கொடுக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டு ஆகுது. ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர முடிஞ்சுதா? திறமை வேணும். திறமை இல்லாத ஒரு அரசாங்கம், திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினால தமிழ்நாடு இன்றைக்கு மற்ற மாநிலத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்முடைய நிலைமை சரிந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றது, கல்வி வளர்ச்சி பெற்றது. இன்றைக்கு விடியா திமுக அரசுல அதையெல்லாம் படிப்படியாக மங்கி வருகிறது. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரசாங்கத்தின் சார்பாக திறக்கப்பட்டு ஏழை எளிய சாதாரண குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இருபத்தி ஒரு பாலிடெக்னிக், இருபத்தி ஒரு பாலிடெக்னிக், நாலு பொறியியல் கல்லூரி, நாலு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம். அதோட இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது கால்நடை மருத்துவ கால்நடை பூங்கா அற்புதமாக கட்டி கொடுத்தோம். அது பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு தமிழகத்திலே உயர்கல்வி படிப்பதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே நாம் அடைஞ்சோம்.
இப்ப இல்லைங்க, அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலே முதல் மாநிலம் அண்ணா திமுக ஆட்சியில. சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நாடு ஏற்றம் பெற கல்வி முக்கியம். கல்வி மையமாக வைத்துத்தான் அந்த மாநிலம் வளர்ச்சி பெறும். அந்த வளர்ச்சியை கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.